வணக்கம், நான் dr.mythili. நம்ம அன்றாட சமையல்ல தினமும் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப முக்கியமான ரொம்ப ஆரோக்கியமான உணவுகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய பூண்டு பத்தி பார்க்கலாம். இந்த பூண்டு வைத்து பூண்டு தண்ணீர் எப்படி நீங்களே சொந்தமா வீட்டுல தயார் பண்ணலான்றத பத்தியும், பூண்டு தண்ணீர் குடிக்கிறதுக்கு எது சிறந்த நேரம்ன்றத பத்தியும், இந்த பூண்டு நீர் அடிக்கடி குடிச்சிட்டே வர்றதால எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாம தடுக்க முடியும்ன்றத பத்தியும் இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். முதல்ல இந்த பூண்டு நீர் செய்யறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டோட தோல் நீக்கிட்டு கல்லு இல்லைன்னா உரல்ல போட்டு இடித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில போட்டு நல்லா அரைத்தும் எடுத்துக்கலாம். இந்த பூண்டை என்ன செய்யணும், ஒரு சின்ன கப்புல போட்டு தனியா எடுத்து வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இந்த பூண்டு மேல காத்து படுற மாதிரியா வைக்கணும். கண்டிப்பா தட்டு போட்டு மூடக்கூடாது. இதுக்கு காரணம் என்னன்னா, எப்பவுமே ஒரு பூண்டை வந்து கட் பண்ணிட்டு உடனே நீங்க சூடுபடுத்தி சமை சமைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பூண்டுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு முழுமையா போய் சேராது. இதோட மட்டும் இல்ல, இந்த பூண்டு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பூண்டு தண்ணீருக்குன்னு கிடையாது. பொதுவா ரசம் வைக்கிறதுக்கெல்லாம் பூண்டு சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி சமைக்கும் போது பூண்டு எப்பவுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்க அதை நறுக்கியோ இல்ல நசுக்கியோ தனியா எடுத்து வச்சிடணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அதை நீங்க குக் பண்ணணும். இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பத்து நிமிஷம் பூண்டை தனியா காத்து படுற மாதிரி வைக்கிறோம் இல்லையா, காத்து பூண்டு மேல படும்போது என்ன ஆகும்னா பூண்டுல இருந்து அல்லினேஸ் அப்படின்ற ஒரு என்சைம் ரிலீஸ் ஆகும். இந்த அல்லினேஸ் அப்படின்ற என்சைம் ரிலீஸ் ஆகி பூண்டுல அலிசின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருளை நல்லா உருவாக்குறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். பூண்டோட நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு இந்த அலிசின் அப்படின்ற வேதிப்பொருள் தான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ஸோ இந்த அலிசின் அப்படின்ற வேதிப்பொருள் நல்ல முறையில ஃபார்ம் ஆனாதான் பூண்டோட ஹெல்த் பெனிஃபிட் நம்ம உடலுக்கு முழுமையா கிடைக்கும். ஸோ எப்பவுமே ஒரு ரசம் வைக்கிறீங்கன்னா கூட புளி தண்ணி எல்லாம் கரைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க பூண்டை நசுக்கி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு கப்புல இல்ல சின்ன தட்டுல நீங்க வச்சுட்டீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பூண்டை எடுத்து யூஸ் பண்ணும்போது அதோட பெனிஃபிட் வந்து நமக்கு இன்னும் நிறைய கிடைக்கும். இப்போ இந்த பூண்டு நீர் செய்யறதுக்கு நம்ம ரெண்டு பல் பூண்டை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டோம் இல்லையா, இந்த பூண்டை நீங்க என்ன செய்யணும், ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கணும். பூண்டு எப்பவுமே அதிக நேரம் சமைக்க கூடாது. ஸோ ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும் இதை என்ன செய்யலாம், நீங்க வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டுல குடிச்சிடலாம். இல்ல பூண்டு அப்படியே நான் சாப்பிடுறேன் அப்படின்றவங்க வடிகட்டாம அப்படியே இந்த பூண்டோட சேர்த்தும் குடிச்சிடலாம். இப்போ இந்த பூண்டு நீர் குடிக்கிறதுக்கு எது சரியான நேரம்னு கேட்டீங்கன்னா, காலையில எழுந்ததும் பிரஷ் பண்ணிட்டு நீங்க வெறும் வயிற்றுல இந்த பூண்டு நீர் குடிக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா ஒரு வாயு தொல்லை இருக்கிறவங்க இல்ல அசிடிட்டி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் பூண்டு நீரை எம்டி ஸ்டொமக்ல குடிச்சீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும். ஸோ இவங்கெல்லாம் எப்போ குடிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க குடிக்கலாம். ஸோ காலையில ஒரு ஒன்பது மணிக்கு நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்கன்னா பத்து மணில இருந்து பத்தரை மணிக்குள்ள நீங்க பூண்டு நீரை குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணி வெது வெதுப்பான சூட்ல தான் இதை கண்டிப்பா குடிக்கணும். இந்த பூண்டு நீரை வந்து தினமும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வர்றதால நிறைய நோய்கள் ஏற்படாம தடுக்க முடியும். அது எந்தெந்த நோய்கள்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம உடம்புல ரத்தத்தை சுத்தப்படுத்தும். ரத்தத்துல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் ஃப்ளஷ் அவுட் பண்ணும். இன்னொன்னு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பெல்லாம் கரைத்து வெளியேற்றம் செய்யும். நம்ம எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றம் செய்யும். இது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் எடையை ஆரோக்கியமான முறையில குறைக்கவும் முடியும். உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல இந்த பூண்டு நீர் குடிக்கலாம். அசிடிட்டி மாதிரியான பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்றவங்க சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தொடர்ந்து மூணு மாசத்துக்கு குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உடல் எடை நல்ல முறையில ஆரோக்கியமான முறையில குறைக்க முடியும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களாம் இந்த பூண்டு நீர் குடிச்சிட்டே வந்தா அது மிக சிறந்த மருந்தா இருக்கும். ரத்த அழுத்தத்தை நார்மலா சீரான முறையில மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். மாரடைப்பு நோய் ஏற்படாம தடுக்கிறதுக்கு இந்த பூண்டு நீர் ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம இதயத்தை நல்லா பலப்படுத்தும். இதயம் உறுப்பு மட்டும் கிடையாது, நுரையீரல் உறுப்பை நல்லா பலப்படுத்தும். நுரையீரல் ஏதாவது சளி இருக்குன்னா அதையும் கரைத்து வெளியேற்றம் செய்யும். டியூபர்குலோசிஸ் மாதிரியான காச நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு நீர் மிக சிறந்த ஒரு மருந்துன்னு கூட சொல்லலாம். இன்னொன்னு, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு குடல் புழுக்கள் அதிகமா இருக்கும் இல்லையா? இந்த குடல் புழுக்களை இயற்கையான முறையில வெளியேற்றம் செய்யும். புற்றுநோய் கூட ஏற்படாம தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுல நிறையவே இருக்கு. பூண்டு நீர்னு கிடையாது, பூண்டை நம்ம அன்றாட உணவுல தினசரி சேர்த்துட்டே வந்தோம்னா கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் ஏற்படாம தடுக்க முடியும். இன்னொன்னு, பூண்டு வந்து அடிக்கடி சாப்பிட்றதால நீரிழிவு நோய் கூட ஏற்படாம தடுக்க முடியும். நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ் இருக்கிறவங்க பூண்டு அவங்க அன்றாட உணவுல சேர்த்துட்டே வந்தீங்கன்னா இன்சுலினோட சுரப்பை மெயின்டைன் பண்ண முடியும் சீரான முறையில. இந்த பூண்டு நீர் அடிக்கடி குடிக்கிறதால செரிமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமலும் தடுக்க முடியும். எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா வலுவடைய செய்யும். இதுல வைரஸ் எதிர்ப்பு தன்மைகளும் நிறைய இருக்கிறதால எந்த ஒரு வைரஸ் தொற்றா இருந்தாலும் சரி அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை நம்ம உடம்புல இது உருவாக்கிடும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் தரக்கூடிய இந்த பூண்டு நீரை கண்டிப்பா நம்ம அன்றாட உணவுல சேர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன விழிப்புணர்வு தான். Thank you.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.